அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருக்காணி ஆவி இங்கே வராமல் இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்?
அப்பாடா, இப்போதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கான். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் தம்பி.
அப்போது அது தன்னால் போயிடுன்னு சொல்கிறீங்களா? ரொம்ப thanks.
ஏப்பா, அவர் சொன்னதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. ஏன் பூசாரி, தம்பி பரிகாரம் கேட்குது, நீங்கள் என்னடானா பச்சக்குன்னு ஒன்றும் பண்ண வேணான்னு சொல்கிறீங்க. நான் அடுத்து சொல்கிறதுக்குள்ள தம்பி அவசரப்பட்டுருச்சு, நான் என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல, பரிகாரம் என்னன்றதை இப்போ சொல்லுங்கள். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் தம்பி. ஆஹா, மறுபடியும் அதையே சொல்கிறான் ஐயா.
இதை தானே கொஞ்சம் முன்னாடியும் சொன்னீங்க.
இங்கே பாருப்பா, அவர் அப்படி ஆரம்பித்து அடுத்து சொல்லுவார், அவசரப்படாமல் கேளு. பூசாரி, அந்த வார்த்தையை எடிட் பண்ணிட்டு அடுத்த வார்த்தையை பேசுங்க. இந்த வீட்டை விட்டு நீங்கள் காலி பண்ணி வேறு வீட்டுக்கு போயிட்டாலே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் தம்பி. போதுமா?
நான் வேறு வீட்டுக்கு போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அருக்காணி அங்கேயும் வருவாளே.
ஆஹா, நாம் ஒரு பிட்டை போட்டால் அவன் பிட்டுக்கு மேலே பிட்டை போடுறான் ஐயா. அதை எப்படி தம்பி நீ போகிற வேற வீட்டுக்கு அருக்காணி வருவா?
நான் தான் அருக்காணியோட லவ்வர் மாதிரியே இருக்கனே, அதனால் கண்டிப்பாக வருவா.
ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டான் ஐயா.
சித்தும் ஆவியாகி அவள் மொக்கராசை தேடி இங்கே வந்திருக்கானா கண்டிப்பாக நான் எங்கே போனாலும் என்னை விட மாட்டா. அதனால்
அதனால் வீட்டை காலி பண்ண போகிற, அப்படித்தானே?
இல்லை, அங்கே இங்கேன்னு அருக்காணி ஆவியை அலைய விட எனக்கு மனசு இல்லை. அது பேசாமல் இந்த வீட்டுக்கே வந்து போகட்டுமே.
ஆஹா, என்னது இது, விருந்தாளி மாதிரி வந்து போகட்டும்னு சொல்கிறான் ஐயா. நம்ம போட்ட திட்டம்லாம் வீணாயிடுச்சு ஐயா. ம், ஒரு வழிக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறானே ஐயா. விட்டா நிஜமான ஆவி கூடயே குடும்பம் நடத்துவான் போல இருக்கே ஐயா. ம், இவனை என்னத்தை சொல்லி கிளப்புறது? ஏப்பா, நீ பாட்டுக்கு ஆவிய என்னமோ வந்து போகட்டும்னு சொல்கிற. நாங்களாம் இங்கே குடியிருக்க வேண்டாமா? இல்லை அக்கம் பக்கத்தில் தான் குடியிருக்க வேண்டாமா?
அருக்காணி என்னத்தானே தேடி வர்றா, எல்லாரையுமா தேடி வர்றா? அப்படியே யாராவது பயந்தா அவங்க காலி பண்ணி போகட்டும், நான் எதுக்கு காலி பண்ணணும்?
கதை சொன்னதே வேஸ்ட்டாக போச்சு ஐயா. ம், ஏப்பா, ஆவிக்கு நீ மொக்கராசு இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது ஏடா கூடமா ஏதாவது பண்ணிடுமே ஐயா.
அதுக்கு முன்னாடி பக்குவமாக நான் அருக்காணி கிட்ட உண்மையை எடுத்து சொல்லிடுவேன்.
இவ்வளோ தூரம் சொல்லியும் நீ கேட்க மாட்டேங்கிற, இதுக்கு மேலே உன்னோட விருப்பம். ஆனால் ஒன்று, அருக்காணி ஆவியால் உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, புரியுதா?
அதே மாதிரி அருக்காணி ஆவிக்கு என்னால் ஏதாச்சும் ஒன்றானா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
என்னது, ஆவிக்கே ஏதாச்சும் ஒன்று ஆகுமா? ஆஹா, இவனை காலி பண்ணலான்னு பார்த்தா இவன் நம்மளை காலி பண்ணிடுவான் போல இருக்கு ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.